தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இமானுவேல் குருபூஜைக்கு பிரபல தலைவர் வருகை. இமானுவேல் குருபூஜைக்கு பிரபல தலைவர் வருகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தியாகி இமானுவேல் குருபூஜை வருகிற செப்டம்பர் பதினோராம் தேதி பரமக்குடியில் அனுசரிக்கப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர்கள் தயாராகி வருகிறார்கள். அருகில் உள்ள தேவர் சமாதிக்கு குரு பூஜைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் செல்வார்கள். ஆனால் இமானுவேல் சேகரன் குரு குரு பூஜைக்கு வரமாட்டார்கள். தங்களுடைய மாவட்ட செயலாளர்களை அனுப்பி அஞ்சலி செலுத்திவிட்டு ஒதுங்கி விடுவார்கள். ஏனென்று சொன்னால் இமானுவேல் குரு பூஜையை வேண்டுமென்றே தலைவர்கள் புறக்கணிப்பார்கள். மிகப்பெரிய கட்சியின் மாநில தலைவர்கள் திமுக, அதிமுக, தேமுதிக, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய தலைவர்கள் யாருமே இதில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இந்த முறை தமிழகத்தின் ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவர் இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வந்து அஞ்சலி செலுத்த உள்ளதாக இன்று மதியம் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆம், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் பதினோராம் தேதி நண்பகல் ஒரு மணிக்கு இமானுவேல் சேகரன் சமாதிக்கு வந்து இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அதற்காக தயாராகும்படி அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். சீமான் அவர்கள் ஒரு முன் மாதிரியை துவக்கி வைத்துள்ளார். இனிமேல் அடுத்த ஆண்டு மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் வர ஆரம்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். சீமான் பொதுவாகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஆதரவாக உள்ளார். குறிப்பாக பாண்டியர்கள் தான் பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்று ஒவ்வொரு பேட்டியிலும் குறிப்பிட்டு வருவார். தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். தேவேந்திரகுல வேளாளர்கள் தாக்கப்படும் பொழுது புறம் குரல் கொடுத்து வருகிறார். செந்தமிழன் சீமான் அவர்கள் இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.